பூஜை செய்கிற மக்களுக்கு இடையூறு யாரும் தரமாட்டார்கள். நெடிநீர் மறவி. மறவி பெரிய இன்னொரு பெரிய அர்த்தம் அது. புருவமத்தியை கவனிக்க வேண்டும். அது நான்காம் படி. முதல் காலம் தாழ்த்தக்கூடாது, பூஜை செய்ய காலம் தாழ்த்தக்கூடாது. பிறகு புருவமத்தியில் கவனம் செலுத்த வேண்டும். சிந்தனையும் ஒரே பக்கம் இருக்க வேண்டும். மாயம் என்றால் மாயமெல்லாம் கண்ணின் சுச்சம், மகத்தான சுச்சமாடா மனக்கண் பார்வை. அகத்தியர் சொல்வார், மாயம் என்றால் மாயமெல்லாம் கண்ணின் சூட்சம், மகத்தான சூட்சமாடா மனக்கண் பார்வை. புருவமத்தியை கவனிக்கும் போதே சிந்தனைகள் சிதறும். கவனிக்க வேண்டும் நினைத்து கொண்டே இருப்பான். சிந்தனைகள் பல்வேறு பல்வேறு இடத்துக்கு போயிடும், மறந்துடுவான். அப்போ தலைவன் என்ன செய்வான்? கூர் பார்வை செலுத்துகிறான், ஆனால் மனம் தடுமாறுகிறது என்று அவ்வப்போது பக்கத்திலிருந்து சொல்லுவார்கள். மனம் தடுமாறுகிறது, கூர்பார்வை செலுத்தவில்லை, கூர்பார்வை செலுத்தவில்லை என்பார்கள். தலைவன் ஆசி இருந்தால்தான் அது வரும். மறதி. புருவமத்தியை கவனிக்கும் போது மனக்கண்ணும் புருவமத்தியில் செல்ல வேண்டும். மனக்கண் சென்றால் அங்கு உள்ளே நரம்பு, அந்த ஊசி ஒரு மயிரலை போன்ற நரம்பும் புருவமத்திக்கும் மூலாதாரத்துக்கும் தொடர்பு உள்ளது. நீ பார்வை செலுத்த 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 மறக்காமல் மனக்கண் பார்வை செலுத்த வேண்டும். செலுத்தினால் அந்த அனல் என்ன செய்யும்? அந்த மயிரலை போன்ற நரம்பு வழியாக அனல் கீழே பாயும். அப்போ மூலக்கணல் தட்டி எழுப்பும். மூலக்கணல் தூண்டுவதற்கு அந்த மயிரலை போன்ற பிரம்ம நாடி, நரம்பெனும் நாடி இவையனுக்கெல்லாம் உரம்பெறும் நாடி ஒன்று அபயா சொல்வார். ஆக அது போன்று ஒரு உயர்ந்த நாடி பிரம்ம நாடி. அது மனித வர்க்கத்துக்கு எல்லாருக்கும் இருக்கு. 72,000 நாடி, அவற்றுள் முழுபத்து நாடி முதல் நாள். 72,000 நாடி நரம்புகளிலே 10 நாடி முக்கியமான நாடி. எடகளை, பெண்களை, சுழிமனை, அத்தி, சிங்குவை, காந்தாரின்னு சொல்லி ஒரு 10 நாடிகள் இருக்கு. இந்த 10 நாடிக்கும் ஒரு தலைமை நாடி இருக்கு. அது மயிரலை போன்று இருக்கும். நெருப்பாறு மயிர்பாலன்னு சொல்லுவான். அந்த 6 ஆதாரத்தையும் தொட்டுக்கிட்டு வரும் அந்த நரம்பு மயிரலை மாதிரி தான் இருக்கும். நெருப்பாறு மயிர்பாலன்னா அந்த புருவமத்திக்கும் மூலாதாரத்துக்கும் சம்பந்தம் உள்ள ஒரு நரம்பு, ஒரு மெல்லிய அதை மயிரலை போன்று இருக்கும். அந்த மயிரலைக்குள்ளே ஒரு இது இருக்கும், டீப் இருக்கும், காற்று போகும். பார்வை செலுத்தும் போது அதன் வழி அனல் கீழ் நோக்கி மூலாதாரத்தை தட்டி மூலக்கனல் தட்டி எழுப்பும். பூஜை செய்ய காலம் தாழ்த்தக்கூடாது. நெடிநீர் மறவி, மறவி இது மறந்து, மடி தூக்கம், சோம்பல், துயில் தூக்கம். ஒரு ஜென்மத்தை கடைத்தேற்ற விரும்புகிறவன் இந்த 4 குற்றங்களும் இல்லாது இருக்க வேண்டும். காலந்தாழ்த்துதல், சோம்பல், காலந்தாழ்த்துதல், மறதி, சோம்பல், தூக்கம் இருந்தால் ஜென்மத்தை கடைத்தேற்ற முடியாது. அவன் இறந்து போக துணியிறான், செத்து போக துணியிறான் அர்த்தம். அவன் விரும்புகிற காமக்கலன். இந்த 4 குற்றங்களும் எதுன்னு கேட்டான். நெடிநீர் மறவி மடிதுயல் 4 கெடி நீரார் காம. கெட்டுப்போக விரும்புகிறவனுக்கு இது மரக்கலை மூன்று. இந்த 4 குற்றங்களும் மரக்கலை மாதிரி. மரக்காலத்தை ஏறுனாக்கா கடை நடுகளில் போன கீரை வந்துடுவான்.